om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, எப்படியாவது உன்னிடம் இந்த விஷயத்தை பேசியே தீர வேண்டும் என்றுதான் அவசரமாக உன்னை நோக்கி ஓடி வந்தேன். உனக்கு ஒரு உண்மை தெரியும் தானே? நெய் எப்போதும் கெட்டுப்போவதே இல்லை. ஆனால் ஒரு சிறு தவறு செய்தாலும் பால் கெட்டு போய்விடும். அப்படி கெட்டு போகக்கூடிய பாலிலிருந்து தானே கெடாத நெய் எடுக்கப்படுகிறது. அதே போலதான் அழிந்து போகக்கூடிய மனித உடலுக்குள் தான் அழிவே இல்லாத ஆன்மாவும் இருக்கிறது. உனது ஆன்மாவுக்குள் நீ நல்லதை செலுத்தினாயே ஆனால், அதாவது உன் மனதிற்குள் நீ நல்லதை சிந்தித்து நல்ல செயல்களை யோசித்தாயே ஆனால், அதன் மூலமாக உன் வாழ்வில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கெட்டே போகாத நல்ல விஷயங்களாக நடக்கும். அதாவது தோல்வியே இல்லாத வெற்றியும் சந்தோஷமும் நிறைந்த செயல்களாக மாறும் என்பதை புரிந்து கொள்ளேன் செல்வமே. எல்லாமே நீ சிந்தனை செய்யக்கூடிய விதத்தில்தான் இருக்கிறது, அதுவும் உன் மனதில்தான் இருக்கிறது என்பதை புரிந்து நடந்து கொள். அவமானமும் அனுபவமும் தான் உன் வாழ்க்கையில் மிகச்சிறந்த ஆசிரியர். அது கற்றுக் கொடுக்கும் போதனையை இந்த உலகத்தில் எந்த விலை உயர்ந்த புத்தகமும் கற்றுக் கொடுக்க முடியாது என்பதை புரிந்து கொண்டு, அவமானமோ அனுபவமோ தவறோ கிடைத்தால் அதை அப்படியே விட்டுவிடாமல் அதன் மூலமாக உன் வாழ்க்கையை சரி செய்யப்பார். நீ நிம்மதியாக வாழ வேண்டும் என ஆசைப்படுவது எனக்கு தெரியும். முடிந்த அளவிற்கு தேவைப்பட்ட விஷயங்களை மட்டும் சிந்தனை செய். தேவையில்லாத விஷயங்களை கடந்து போக கற்றுக்கொள். ஒத்துவராத விஷயங்கள் இருந்தால் விட்டு கொடுத்து பார். முடியவில்லை எனில் விட்டு விலகி போ. எதற்காக தேவையில்லாமல் உனது எண்ணங்களுக்குள் நீ நஞ்சை விதைத்து மனதிற்குள் கஷ்டப்பட்டு கவலைப்பட்டு மன பாரத்தை சுமக்கிறாய்? உனது எண்ணங்கள் எப்போதுமே மிகவும் வலிமையானது என்பதை உணர்ந்து கொள் என் செல்வமே. உன் எண்ணங்களுக்குள் நீ பூக்களைப் போல நல்ல விஷயங்களை தூவினால் அது உனக்கே மாலையாக வந்து சேரும். அல்லது உன் எண்ணங்களுக்குள் நீ கற்களைப் போல கெட்ட விஷயங்களை போட்டு வைத்தால் அது உனக்கே காயமாக வந்து சேரும். நீ மலராக இருக்கப் போகிறாயா அல்லது காயமாக மாறப் போகிறாயா என்பதை புரிந்து நடந்து கொள். உன் எண்ணம் என்பது எல்லாருக்கும் நல்லதை நினைக்கும் வண்ணம் இருக்கட்டும். எண்ணம் போல வாழப் போகிறாய். மற்றவர்களை பார்த்து வாழ நினைக்காதே என் செல்வமே. நேற்று செய்ய வேண்டியதை இன்று செய்தால் எல்லாரும் சோம்பேறி என்று சொல்வார்கள். ஆனால் நீ இன்று செய்ய வேண்டியதை இன்றே செய்து முடித்தால் உன்னை சுறுசுறுப்பானவன் என்று சொல்வார்கள். ஆனால் நாளைக்கு செய்ய வேண்டியதை நீ இன்றே இப்பொழுதே சிந்தித்தவுடன் செய்ய ஆரம்பித்து விட்டால் நிச்சயமாக நீ வெற்றியாளனாக மாறிவிடுவாய் என்பதை மட்டும் மறவாதே என் செல்வமே. அது நாளைக்கே செய்ய வேண்டிய விஷயமாக இருந்தாலும் சரி, அதை செய்வதற்கான வேலைகளையும் தயார் பண்ணுவதற்கான விஷயத்தையும் நீ இன்றே செய்ய ஆரம்பித்து விட்டால் அதைவிட வேறென்ன வேண்டும் உனக்கு வெற்றி கிடைக்க?
எந்த விஷயமும் உனக்கு தள்ளி போகவோ தாமதமாகவோ செய்யாது. நாளை செய்ய வேண்டியதையும் இன்றே ஆரம்பித்து விடு. நிச்சயமாக உனக்கான வெற்றியை நீ எதிர்பார்த்ததற்கும் மேலாகவே நான் உனக்கு கொடுப்பேன். உன்னை கோபப்படுத்துவதை பார்த்து ஒருவன் சந்தோஷம் அடைகிறான் என்றால் நீ அவனுக்கு ஏற்றாற்போல கோபப்படாமல் அவன் நினைத்ததற்கு மாறாக எல்லோரிடமும் அன்பாய் பாசமாய் பேசிவிடு என் செல்வமே. நீ கோபப்படாமல் இருப்பதுதான் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதை புரிந்து கொண்டு எல்லார் மூலமாகவும் உனக்கு இன்பம் கிடைக்கும்படி நல்ல வழியில் உன் வேலைகளை செய்யப்பார். மற்றவர்களிடத்தில் போய் மற்ற இடத்தில் போய் எங்காவது அமைதி கிடைக்குமா என தேடிக்கொண்டே இருக்காதே. உன் மனதிற்குள் நீயே அமைதியை கொண்டு வந்து நீயே அமைதியான ஆளாக பேச்சை குறைத்து கொண்டு மாறிவிடு என் செல்வமே. யார் உன்னிடம் வந்து என்ன சொன்னாலும் அதை அப்படியே கேட்டுக்கொள். ஆனால் ஒரு சிலருக்கு மட்டும் நீ பதில் சொன்னால் போதும். யாராவது உன்னிடம் வந்து அவர் கஷ்டங்களையோ துயரங்களையோ சொன்னாலும் கூட அதற்கு மதிப்பேதும் பதிலேதும் பேசாமல் அவருக்கு மறுப்பேதும் சொல்லாமல் அதை அப்படியே கேட்டுக்கொள்ள வேண்டுமே தவிர நீங்கள் இதை செய்யுங்கள் அதை செய்யுங்கள் என நீ யாருக்கும் அறிவுரை கூற வேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் இந்த காலத்தில் நீ உதவி செய்கிறாயோ இல்லையோ, அறிவுரை சொன்னாலே உன்னை எதிரியாக பார்க்கக்கூடிய மனிதர்களாக பல பேர் மாறிவிட்டார்கள். தேவையில்லாமல் நீ யாருக்கும் அறிவுரை சொல்லவும் வேண்டாம், யாருக்கும் எதிரியாக மாறவும் வேண்டாம். யார் என்ன சொன்னாலும் அதை கேட்டுக்கொண்டு பொறுமையாக உன் வாழ்க்கையை கடந்து போக கற்றுக்கொள். அவர்களுக்கு என தேவை வரும்போது தானாகவே உன்னை தேடி வந்து உன்னிடம் எல்லா விஷயங்களையும் கேட்டு பெற்றுக்கொள்வார்கள். அப்போது நீ அவர்களுக்கு பதிலோ அறிவுரையோ சொன்னால் போதுமானது என் செல்வமே. கேட்காத வரையிலும் நீயாக போய் யாருக்கும் எந்த உதவியோ அறிவுரையோ சொல்லவும் வேண்டாம், செய்யவும் வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாய் அமைதியாய் காத்திரு. நடக்க வேண்டியது நடக்க இருப்பது சரியான நேரத்தில் சரியான இடத்தில் சரியான காரணத்தோடு நிச்சயமாக நடக்கத்தான் போகிறது. நீ யாருக்கு உதவி செய்தாலும் உனக்கென உதவி செய்வதற்கு இங்கு யாரும் வரப்போவதும் கிடையாது. நீ என்னதான் மற்றவர்களுக்கு உண்மையாய் இருந்தாலும் கூட முடிவில் நீதானே ஏமாற்றப்படுகிறாய். நீ யாருக்காவது நல்லதே நினைத்தாலும் கூட உனக்கு ஒருபோதும் நல்லது நடப்பதும் கிடையாது. நன்றி இல்லாத மனிதர்களிடத்தில் நன்றியை எதிர்பார்த்து ஏன் ஏமாந்து போகிறாய்? நீ பொறுமையாக இரு என் செல்வமே. உன் வாழ்வில் எல்லா பொக்கிசங்களும் உனக்கு கிடைப்பதற்கு நான் உனக்கு உதவி செய்வேன். தேவையில்லாத விஷயங்களையும் ஒத்து வராத விஷயங்களையும் பற்றி யோசிப்பதை நிறுத்திவிட்டாலே அதுவே உன் வாழ்க்கையின் மகிழ்ச்சிக்கான திறவுகோலாக இருக்கும். நீ இழந்த விஷயத்தை நினைத்து கவலைப்பட்டு கொண்டே இருக்காமல் ஏதோ ஒரு காரணத்திற்காக தான் உன் அப்பன் முருகை அதன் அதை உன்னிடமிருந்து எடுத்துள்ளேன், அதை நீ தானம் செய்ததாக நினைத்துக்கொள். தான தர்மம் செய்தால் எப்படி அளவில்லாத புண்ணியம் வந்து சேருமோ அந்த பலனை நான் நிச்சயமாக உனக்கு கொடுப்பேன் என் செல்வமே.
மனிதர்களுக்குள் லட்சியம் என்கிற ஒன்று இல்லாமலேயே நித்தமும் உறங்கினோம் உண்டோம் எல்ல உலகை சுற்றி வந்தோம் என இருந்தால் யாராலும் வெற்றியை பெற முடியாது. ஆனால் லட்சியம் இருக்கக்கூடிய இடத்தில் அலட்சியம் என்பது இருக்கவே இருக்காது. லட்சியத்தை அடைவதற்கான வேலைகளை பார், நிச்சயமாக நீ வெற்றி பெற்று விடுவாய் என் செல்வமே. பொறுமையும் சகிப்புத்தன்மையும் அவ்வளவு சுலபமாக எல்லாருக்கும் வந்துவிடாது. ஏனெனில் இது இரண்டுமே தெய்வீக குணங்கள். இதைவிட மிஞ்சிய நற்குணம் என எதுவுமே இல்லை. யார் ஒருவர் எல்லா சமயங்களிலும் எல்லா விஷயங்களிலும் எல்லா மனிதர்களிடத்திலும் பொறுமையோடும் சகிப்புத்தன்மையோடும் நடந்து கொள்கிறாரோ அவர் நிச்சயமாக அதற்குரிய பலனை பெறுவார். அப்படிதான் உன் வாழ்விலும் நீ நடக்க முயற்சி செய்ய சொல்கிறேன். நீ எதை தேடிக்கொண்டிருக்கிறாயோ அது நிச்சயமாக உன்னை தேடி வர வேண்டுமே. ஆனால் நீ பொறுமையோடும் கொஞ்சம் சகிப்புத்தன்மையோடும் காத்திருப்பாயா? ஒரு சில விஷயங்களை நீயாக உன் வாழ்வில் உணர்ந்து புரிந்து நடந்து கொள்ளும் வரை அது உனக்கு பொய்யாக கூட தெரியலாம். புரிகிற வரையிலும் வாழ்க்கையே ஒரு புதிர்தானே. வாழ்க்கையை புரிந்து கொள்வதும் வெற்றிகரமாய் வாழ்ந்து காட்டுவதும் அவ்வளவு சுலபம் கிடையாது. எல்லாருக்கும் அது அமைந்தும் விடாது. எனது அன்பு பிள்ளையே, உனக்கான நல்வழிகளை நான் காட்டுவது எதற்காக தெரியுமா? நீ உண்மையாகவே உன் வாழ்க்கையை ஜெயிக்க வேண்டும், உன் வாழ்க்கையை பற்றிய புரிதலை உனக்கு உண்டாக்க வேண்டும் என்பதற்காக தான் நித்தமும் உன்னை தேடி வந்து பேசிக் கொண்டிருக்கிறேன். இப்போது இந்த நிமிடம் இந்த பதிவின் மூலமாக நான் சொன்ன விஷயங்களை எல்லாம் நீ நன்றாக யோசித்து புரிந்து கொள். எந்த விஷயத்தையும் ஆழமாக நீ நேசித்தாயே ஆனால் நிச்சயமாக நீ துன்பப்பட நேரும் என் செல்வமே. எதையும் யாரையும் ஆழமாக நேசிக்கவும் வேண்டாம், எந்த விஷயத்தையும் ஆழமாக நீ யோசிக்கவும் வேண்டாம். அப்புறம் மனம் குழம்பி நீதான் கவலைப்பட நேரும். எதையும் யாரிடமும் போய் யாசிக்கவும் வேண்டாம் என் செல்வமே. எப்போதும் யாருடைய உதவியையாவது கேட்கலாம் என நீ யோசித்தாலே நிச்சயமாக ஒரு நாள் இல்லாவிட்டால் ஒரு நாள் அவர்கள் உன்னை அவமானப்படுத்தி விடுவார்கள். உப்பும் சரி உரிமையும் சரி, அதிகம் எடுத்தால் ரெண்டுமே கசந்து போய்விடும். பார்த்து நடந்து.